மக்களே வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே. அப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஓகே, உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆஹ், நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப திமுகல உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து, திராவிட கழகத்தில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து இந்த விஜயோட கட்சியை பத்தியும் விஜயோட ரசிகர்களை பத்தியும் விஜயோட தொண்டர்களை பத்தியும் தளபதி விஜயோட இதை பத்தியும் ரொம்ப விமர்சனம், அதாவது தற்குறி கூட்டம் அப்படின்ற மாதிரி விமர்சிட்டு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தற்குறிகள்ன்ற மாதிரி. தற்குறிகள்னா என்ன? அவங்களோட லாங்குவேஜ்ல என்ன? படிப்பறிவு இல்லாதவன், அந்த மாதிரி தானே, படிப்பறிவு இல்லாத கூட்டம் அப்படின்றத நான் அவங்களோட இது. இப்ப என்னோட கேள்வி என்னன்னு சொன்னா, அந்த திராவிட கூட்டத்துட்டு எழுபத்தஞ்சு வருஷ காலமாக, எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக நீங்க தான் மாறி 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 திராவிட கொள்கைகளை வச்சுக்கொண்டு ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்க தான் எல்லாரையும் படிப்பிச்சீங்கன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கும் பாடம் சொல்லி கொடுத்தேன்னு சொல்றீங்க, அறிவை கொடுத்து நீங்க தான் சொல்றீங்க, மூட நம்பிக்கையெல்லாம் அதை கிளியர் பண்ண நீங்க தான் சொன்னீங்க, ஆஹ் உங்களோட சாதியை ஒழிச்சதுன்னு சொல்லி நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா வேற நீங்க அதுல என்ன நல்லது நடந்திருந்தாலும், என்ன பெட்டரான விஷயங்கள் நடந்திருந்தாலும் அதுக்கு காரணம் திராவிட கட்சின்றதுதான் உங்களோட வாதம் இவ்வளவு காலமா. வேற யாரும் காரணமா இருக்க முடியாது. ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷமா திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில இருக்கு. ஓகே, அதை ஒத்துக்கொள்றீங்க தானே, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை தானே. ஓகே, அப்ப இந்த தற்குறிகள் வந்து எங்க இருந்து உருவானாங்க? உங்களோட ஆட்சியில, உங்களோட கொள்கையில, உங்களோட பாடத்துல, உங்களோட கொள்கையில, உங்களோட பாடத்திட்டங்கள்ல, உங்களோட ஸ்கூல் கைட்லைன்ஸ்ல இப்படித்தான் வளர்ந்துருக்கிறாங்க. உங்களோட வழிநடத்தல தான் இவ்வளவு காலமா அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. இவங்க எப்படி தற்குறியா மாறினாங்க? அதான் கேள்வி. இப்ப அதான் கேள்வி. நீங்க சொல்ற இந்த தற்குறி கூட்டம், அதாவது உங்களே எதிர்க்கிற அளவுக்கு வ- வளரக்கூடிய இந்த கூட்டம் யாரால உருவாக்கப்பட்டது? அதான் கேள்வி. ஒண்ணு, நீங்க அவங்கள புத்திசாலின்னு ஒத்துக்கொள்ளணும், ரைட்டா? ஏன்னா நீங்க உங்களோட வளர்ப்புல வந்ததால. அப்படி இல்லைன்னா நீங்க வளர்த்ததால அவங்க தற்குறிகள்னு சொல்லி ஒத்துக்கொள்ளணும். எதை இப்ப செய்ய போறீங்க? எது இப்ப ரைட்? இப்ப இப்ப ஒண்ணு முட்டாளால முட்டாள வச்சுதான் முட்டாள வீழ்த்த முடியும், இல்லைன்னு புத்திசாலியை வச்சுதான் இன்னொரு புத்திசாலியை வீழ்த்த முடியும். ஓகே, இப்ப எது எது ஒத்துக்கொள்ள போறீங்க? இப்ப நீங்க புத்திசாலி, நீங்க தான் எல்லாத்தையும் செஞ்சீங்க, நீங்க தான் எல்லாத்தையும் வளர்த்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்ப விஜய் அஹ், தொண்டர்களும் அஹ், தற்குறிகள் இல்லை, அவர்களும் உங்களை மாதிரி புத்திசாலிங்க தான். ஏன்னா உங்களை எதிர்க்கிறாங்கல்ல. இல்ல அவங்கள தற்குறின்னு சொன்னீங்கன்னா அந்த தற்குறியை உருவாக்கின நீ வந்து க- தற்குறி தான்.
அப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கரெக்டா ஒத்துக்கோ, சரியா? மாத்தி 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 பேசிட்டே இருக்காத. நீ திராவிட கூட்டம், நீ எப்பவுமே மாத்தி மாத்தி எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுற பழக்கம் தான் உன்கிட்ட இருக்குது. அதை இனிமேல நாங்க ஒத்துக்கொள்ள முடியாது. ஓகேயா? சாதி அழிச்சிட்டேன்னு சொன்ன நீ இது வரைக்கும் அழிக்கல நீ. ஆ? ஆனா இந்த சாதி அழிச்சிட்டு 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 நான் எங்கட கொள்கைக்குள்ள தான் வளர்ந்துட்டு இருக்குது, இந்த சாதி பெரியாரோட கொள்கைக்குள்ள தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு சொல்ற நீ ஏன் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க இல்ல ரஞ்சித்தும் மா- மாரி செல்வராஜ் அவங்க இவங்கள மாதிரி அவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு உனக்கு சொல்ல தெரியல இது எங்கட ஆட்சியில வந்ததை ஏன் அவங்க அவங்க இன்னைக்கு வரைக்கும் சாதியை பத்தி பேசிட்டு இருக்கானே அப்படின்னா நீ அழிக்கலைன்னு தானே அர்த்தம். அப்ப நீ அழிக்கலைன்னு ஒத்துக்க, உன்னால சாதியை அழிக்க முடியல அப்படின்னு ஒத்துக்க. அதை அவங்கள்ட்டையும் சொல்லிடு, நான் எழுபத்தஞ்சு வருஷமா என்னால ஒன்றும் செய்ய முடியல, நீங்க ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லு. அது மூட நம்பிக்கையை அழிச்சு கொளிச்சு கிழிச்சு வ- க- கழிக்கிறேன்னு சொல்லி போராடினீங்க உலக காலமா. ஆ? ஆனா பார்த்தா நாளுக்கு நாள் கோயில்ல வ- வ- கூடுற கூட்டங்களை பார்த்தா நீங்க எங்கடா மூட நம்பிக்கை அழிச்சீங்க அப்ப? ஆ? அப்ப மூட நம்பிக்கைக்கும் மத நம்பிக்கைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா நீ? ஆ? என்னைக்காவது எங்கேயாவது மூட நம்பிக்கை அழிஞ்சிச்சா முதல்ல? அது சரி, அப்படியும் நீ மூட நம்பிக்கைன்னு சொல்ற விஷயங்கள் கிராமத்துல உள்ள விஷயங்கள் அதெல்லாம் அது எங்கேயாவது அழிஞ்சிச்சா? நாளுக்கு நாள் கூடிட்டு தான் இருக்கு. ஏன்னா நீ சொல்ற அந்த விஷயம் மூட நம்பிக்கைன்றது வந்து அது உண்மையான விஷயம் இல்லை. அது அது அவங்களோட மத நம்பிக்கைகள், அதை உன்னால் அழிக்க முடியாது. அப்ப நீ சொன்னதை எதையுமே செய்யல கடைசி வரைக்கும். எழுபத்தஞ்சு வருஷமா உன்னால ஒண்ணுமே செய்ய முடியல. மூட நம்பிக்கை ஒழிக்க முடியல, சாதியை ஒழிக்க முடியல, உன்னால எல்லாரையும் எல்லாரையும் படிச்சவர்களாக உருவாக்க முடியல. அப்படி நீ வந்து இவங்களை தற்குறின்னு சொன்னீங்கன்னா, இது தற்குறி கூட்டம்னு சொன்னீங்கன்னா, நீ அப்ப தற்குறியா வச்சிருந்துருக்கிற எல்லாரையும் ஒத்துக்கிறியா நீ? ஏன் எல்லாத்துக்கும் சாராயத்தை கொடுத்து சினிமாவும் கொடுத்து சினிமா கலாச்சாரத்தை கொண்டு வந்தது அப்படின்னு நீ தானே? எழுபத்தஞ்சா வருஷ ஆட்சி காலத்துல நீ தானே அந்த சினிமா கலாச்சார கலாச்சாரத்தை கொண்டு வந்த, நீ சினிமா வளர்த்தது நீ தானே? அப்ப எப்படி சினிமாவுல இருந்து வந்தவன் தற்குறியானா உனக்கு? ஆ? இப்ப இதுக்கெல்லாம் நீ கரெக்டான பதில சொல்லு முதல்ல. ஆ? அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பார்க்கலாம். அந்த அவன் அந்த செந்தில்னு ஒருத்தன் மீடியால கத்திக்கிட்டே இருக்கான், அவன்லாம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்கடா. அவனுக்கெல்லாம் என்ன தெரியும்னு அவன் பேசிட்டு இருக்கான் முதல்ல. ஆ? தமிழ்நாட்டுல உள்ளவனெல்லாம் தற்குறிகள்ன்றதை ஒண்ணு ஒத்துக்கொள்ளணும், புரியுதா? அதாவது திராவிட தற்குறிகள், மற்றவர்கள் நான் சொல்ல, தமிழர்கள் எல்லாம் நல்லா சொல்லல. திராவிடத்தை ஏற்றுக்கொள்ற ஏற்றுக்கொண்டு வா- வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டு திராவிட சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அவன் தன்னைத்தானே தமிழன்னு சொல்லிக்கொண்டு வாழ்ற அந்த அந்த தற்குறிகளுக்கு தான் நான் இந்த கேள்வியே கேட்கிறேன். ஒண்ணு நீ தற்குறின்னு ஏத்துக்கோ, இல்லாட்டி மத்தவனை தற்குறின்னு சொல்லாது. அவ்வளவுதான் இது. ஒருவேளை வந்து விஜய் அஹ், கட்சி ஜெயிச்சு விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு சொன்னா அது பெரும் வெற்றி தான். அது உன்னை எதிர்த்து ஜெயிச்சிருக்கானா, அது ஜெயிச்சிருக்காங்கன்னா பெரிய வெற்றி தானே. நீ ஒரு அறிவாளி, பகுத்தறிவாளிகள் நிறைந்த ஒரு கட்சியை வீழ்த்துறாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க எவ்வளவு பெரிய பகுத்தறிவாளிகளும் அறிவு மிக்கவங்களா இருப்பாங்க. அப்ப அதை நீ ஒத்துக்கொள் நீ முதல்ல.
இல்ல நீ தற்குறின்னபடியா அவங்க வ- தற்குறிகளால வீழ்த்தப்பட்டாய் அப்படின்னு ஒத்துக்கொள். ரெண்டுல ஒண்ணுக்கு தான் நீ முடிவு எடுக்கலாம். பார்த்து முடிவு எடுத்துக்கோ என்னன்ட்டு.